ஹாய் ஹலோ வாங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு 60 பேருக்காக ஃபுட் ஆர்டருக்காக சாப்பாடு செஞ்சிட்ருந்தோம். அந்த சாப்பாட்டுக்கு வந்து urulaikilangu Kara varuval கேட்டிருந்தாங்க. அதை செஞ்சுருக்கோம். வாங்க அந்த கார வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 60 பேருக்கான மெஷர்மெண்ட்டோடு செஞ்சுருக்கோம். இது நீங்கள் வீட்டுக்கு செய்யும்போது அதுக்கு தகுந்த அந்த பொடியை மட்டும் நீங்கள் ஒட்டுக்கா அரைச்சி வச்சுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு போடுறீங்க அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம். நாங்கள் வந்து 60 பேருக்குன்றதால நிறைய மசாலாவாக அரைச்சிருக்கோம். நீங்கள் வந்து அந்த பொடியை வந்து ரெடிமேடாக செஞ்சு வீட்டில் வச்சுக்கிட்டால் நீங்கள் மற்ற உருளைக்கிழங்கு வாழைக்காய் எல்லாத்துக்குமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதே மாதிரி இந்த சேனக்கிழங்கு அதுக்கெல்லாம் கூட அந்த பொடி போடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த பொடிக்கு வந்து ஃபஸ்ட்டு காஷ்மீர் மிளகாய் பாதியும் நார்மல் மிளகாய் கொஞ்சம் எடுத்துகிட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் சோம்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு தனியா சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் சூடு ஏறி நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சிருங்க. அது ஒரு கொர கொரப்பாக பொடிச்சது ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பும் ஒரு கைப்பிடி உளுத்தம் பருப்பும் சேர்த்து வறுத்து அதுவும் இந்த மிளகாலாம் பொடிச்சிட்டு பின்னாடி இந்த பருப்பு போட்டு பொடிச்சிங்கன்னா தான் பருப்பு வந்து வாய்க்கு கிடைக்கிற அளவுக்கு நர நரன்னு இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். 4 கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா தோல் உரித்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெயும் நல்லா சீரகமும் கடுகும் போட்டு நல்லா பொரிக்க விட்டுடுங்க. பொரிஞ்சதும் நல்லா ஒரு 20-30 பல்லு பூண்டு தட்டியும் போடணும், இல்லை பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை மிளகா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுடுங்க. இதுக்கு வந்து வெங்காயம் நான் வந்து ஒரு 3/4 கிலோ வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கு நான் வந்து 4 கிலோ உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால நீங்கள் இது வெங்காயம் சேர்த்தாம கூட செய்யலாம், வெங்காயம் பிடிக்காதவங்களுக்கு. இந்த வெங்காயம் நான் ஃபங்க்ஷனுக்கு செய்கிறதுனால வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வணங்குற அளவுக்கு அதில் உப்பு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருங்க. சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த 4 கிலோ உருளைக்கிழங்கு வந்து ஒரு 50 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா பொன்னிறமாக அந்த வெங்காயம் வணங்கட்டும். இப்போ வேக வச்சு கட் பண்ணியிருக்கிற உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துருங்க. உருளைக்கிழங்கு வந்து கையில் பிசையக்கூடாது, கத்தியில் தான் கட் பண்ணால் தான் அது வந்து அந்த பீஸ் பீஸாக நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற பொடி இருக்குது இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்குக்காக வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்து எந்த அளவுக்கு பொடி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டே இருங்க. நல்லா கலந்து விட விட நம்ம கட் பண்ணதெல்லாம் லைட்டாக கொஞ்சம் உடையும். அப்படி உடஞ்சாக்க தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா காரமாக வேணுன்றதுக்காக மிளகாத்தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துருங்க. நல்லா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து நல்லா பரட்டி விட்டு நல்லா வர வரன்னு ஆகிடும் அது ட்ரையாக. இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம், இந்த வெரைட்டி ரைஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து வளகாப்புக்காக செஞ்சதுனால இந்த கார வறுவல் செஞ்சோம். ஏன்னா வெரைட்டி ரைஸ்க்கும் இது நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்குன்றதுனால இந்த உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கோம் ஆர்டருக்காக. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.